ஷிர்க் அறவே கூடாது, அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட மிகப்பெரிய பாவம் என்பதை இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சொல்றாங்களே ஆதாரத்தோடு, அந்த ஆதாரத்தையும் இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்முடைய ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா விளக்குகிறாங்க. என்ன சொல்றாங்க? அதற்கு கூடுதல் ஆதாரங்களை கொடுத்து வலுவூட்டி இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க. அல்லாஹ் தடை செய்தவற்றிலே மிகப்பெரியது இணை வைப்பதுதான். ஏன் என்றால் கடமைகளில் மிக முக்கியமானது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த கடமையில ஒரு மனிதனை தவறு செய்வதற்கு, மனிதனை வழிகெடுப்பதற்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டால் ஷிர்கு தான். அல்லாஹ்வை வணங்குகிற கடமையில அவனை குறுக்கிட்டு அவனை தடுக்கக்கூடியது எதுவா இருக்கும்? ஷிர்க். ஏன்னா இந்த இடத்துல அவன் அல்லாஹ் அல்லாத ஒன்றை வணங்குகிறான் இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும்ங்கிற இந்த கடமையை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஷிர்குல இருக்குது. ஆகவே தடையிலே மிகப்பெரிய தடை இது. அப்ப ஷிர்கு கூடாதுங்கிறது இருக்குது, இது அல்லாஹ் தடுத்ததுல மிகப்பெரிய தடை இது. ஆகவே ஏன்னு கேட்டால் அல்லாஹ்வை வணங்குவதில் இது பிரச்சனை பண்ணுது. இந்த ஷிர்கு ஒருத்தனுக்குள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னா அவனுடைய எண்ணத்திலா இருந்தாலும் சரி, அவனுடைய செயலில் இருந்தாலும் சரி, அவனுடைய பேச்சில் இருந்தாலும் சரி, அவன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையில அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருப்பதில் அவன் வழி தவறி வழிகெட்டு போறான், பகிரங்க வழிகெட்டுக்கு போறான். இப்போ இந்த விஷயத்தை நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் பல ஆயாத்துகள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு இன்னும் தெளிவுபடுத்துகிறாங்க. முதல் ஆதாரம், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், சூரா லுக்மான் 31வது சூராவுடைய 13வது ஆயா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரையிலே இந்த அறிவுரை மிக முக்கியமான முதல் அறிவுரை. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான் அநியாயங்களிலேயே, துல்ம் அநியாயம் அக்கிரமங்களிலே மிகப்பெரியது, அதீம் மிகவும் பெரியது. இரண்டாவது ஆயா, வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா, எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டானோ அவன் மிகப்பெரிய பொய்யை இட்டு கட்டியவனாகி விட்டான், புனைந்துரைத்தவனாகி விட்டான். அல்லாஹு தஆலா சூரா நிசா 4வது அத்தியாயத்துடைய 48வது ஆயத்துல இதை குறிப்பிடுகிறான். அப்போ ஷிர்க்குங்கிறது அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுகிற மிகப்பெரிய பொய். மூன்றாவது ஆயா, வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ضل ضلاலம் பஈதா, எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றானோ ஷிர்க் செய்கின்றானோ அவன் வழிகேட்டிலேயே வெகு தூரம், மிக தூரம், நீண்ட தூரம் சென்று விட்டான்.
அவன் அதுலேருந்து திரும்ப ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா வெகு தூரம் போயிட்டான் அவன். அப்போ அல்லாஹ் தஆலா ஷிர்க்குங்கிறது வழிகேட்டிலேயே மிகப்பெரிய வழிகேடுங்கிறான். ஒரு வழி கேடான வழினா அந்த கேடான வழியிலேயே மிக நீளமான தூரமான கேடு எது, எந்த வழி அப்படின்னா இதுதான். எது? ஷிர்க். இதுவையும் அல்லாஹ் தஆலா சூரா நிசா 4வது அத்தியாயத்துடைய 116வது ஆயா சொல்லுகிறான். அடுத்து நான்காவது ஆதாரம் நம்முடைய இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா கொடுக்குறாங்க. இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah வ மஅவாஹு அன்-நார் வ மா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து வணங்குகிறானோ, ஷிர்க் செய்கின்றானோ, அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான். ஏன்? அல்லாஹ் தடை செய்த ஒரு காரியத்தை அவன் செய்ததுனால அவனுக்கு சொர்க்கம் தடை செய்யப்படுது. அல்லாஹ் தடை செய்ததிலே மிகப்பெரிய மோசமான ஒரு காரியத்தை தடுத்திருக்கிறானே ஷிர்க், அந்த காரியத்தை இவன் செய்ததுனால இவனுக்கு மிக உயர்ந்த ஒன்று தடுக்கப்படுது. அதுதான் என்னென்ன? சொர்க்கம். இப்படி செய்யனுடைய நிலைமை என்ன ஆகும்? வமஅவாஹு அன்னார், அவன் நரக நெருப்பில் அது அவனுக்கு தங்குமிடமாக ஆகிவிடும். அவனுடைய தங்குமிடம் நரகம். இப்படிப்பட்டவன் யார்? வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். இந்த அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார். அப்படின்னா என்ன? இவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, சொர்க்கத்திற்குள் நுழைய யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரா அல் மாயிதா 5வது அத்தியாயத்துடைய 72வது ஆயத்துல குறிப்பிடுகிறான். ஐந்தாவது ஆதாரம், இன் அல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. இதுவும் சூரா நிசா 4வது அத்தியாயத்துடைய 116வது ஆயா. நிச்சயமா அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை ஒரு காலும் மன்னிக்கவே மாட்டான். அதாவது அவன் நிரந்தரம் நரகத்துக்கு போற காரணம் இதுதான். ஏன்னா மன்னிப்பு இருந்தா நம்ம நரகத்துல வெளியே வர முடியும். மன்னிப்பே இல்லாத பாவமா செய்து நாளைக்கு மறுமையில ஒருத்தன் இதே நிலையில இங்கிருந்து இறந்துட்டான்னா மறுமையில அவன் நரகத்துக்கு தான் போவான், சொர்க்கத்துக்கு போகவே மாட்டான். ஏன்னு கேட்டா அல்லாஹ் அவனை மன்னிக்கவே மாட்டான். இவன் இந்த உலகத்திலேயே அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு ஷிர்கை விட்டு விலகி, சிறுக்கான காரியங்களை விட்டு விலகி, அந்த கொள்கையை விட்டு விலகி அல்லாஹ்வோட மன தூய்மையை தௌஹீதுக்கு திரும்பினா மட்டும்தான், இஸ்லாமில் உறுதியா இருந்தா மட்டும்தான் இவனுக்கு மன்னிப்பு உண்டு. இவன் மற்ற பாவங்கள் செய்திருந்தால் அல்லாஹ் தான் நாடினா மன்னிப்பான், இல்லை என்றால் அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டு அந்த பாவங்களுக்கு பிறகு தண்டனைக்கு பிறகு அல்லாஹ் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். ஏன்னா இவன் தௌஹீதில் இருந்தாங்கிற காரணம். ஆனா ஷிர்கோடு இறந்துட்டான் அப்படின்னா அல்லாஹ் அவனை மன்னிக்கவே மாட்டான். இது அல்லாத மற்ற பாவங்களை தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னித்து விடுவான்.
5 ஆயத்துக்களை நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா இங்கே ஆதாரமாக கொடுத்துட்டு ஹதீஸ்களையும் கொடுக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், நம்முடைய உலமா உஸ்ஸுன்னா, சுன்னாவை பின்பற்றக்கூடிய வலிமையான மிகச்சிறந்த திடகாத்திரமான கொள்கை உறுதி கொண்ட இமாம்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளையும் சுன்னாவுடைய ஹதீஸ்களையும் கொண்டு மிக தெளிவாக சத்தியத்தை நிறுவுகிறார்கள். அதில் ஒரு ஆதாரம் இது. இங்கே பாருங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயு தன்பி அஅஸமு இன்தல்லாஹ். நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நபியிடம் கேட்டேன், அல்லாஹ்விடம் மிகப்பெரிய பாவம் எது? அஅஸமு தன், பாவங்களிலே மிகப்பெரியது என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாருங்க, கால அன் தஜஅல லில்லாஹி நித்தா வஹுவ ஹலகக். நீ அல்லாஹ் தான் உன்னை படைத்திருக்கின்றான் என்று இருக்க அவனுக்கு நீ இணை வைக்கிறாயே, அதுதான். படைத்தவன் யாரு? அல்லாஹ். ஆனா நீ அவனுக்கு இணை வைக்கிற, படைப்புகளை இணை வைக்கிற, ஷிர்கு செய்கிறையே, அப்படி செய்தால் அதுதான் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய பாவம். அப்ப பாவங்களிலே மிகப்பெரிய, அதனாலதான் கேள்வி என்ன? ஐயுத்தன்பி அஅதமு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடம் பாவங்களிலேயே மிகப்பெரியது எது? அது என்ன? அல்லாஹ் தான் உன்னை படைத்திருக்க நீ அல்லாஹ்வை விட்டு மற்றவர்களை அவனுக்கு இணை வைப்பது இருக்கிறதே அதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியில 4477வது ஹதீஸாக இது இடம்பெறுது. முஸ்லீம்ல 86வது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், மன் லக்கியல்லாஹ லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ தஹலல் ஜன்னஹ் வமன் லக்கியஹு யுஷ்ரிகு பிஹி தஹலன் நார். அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்காமல் யார் அல்லாஹ்வை சந்திக்கின்றாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் எவர் அல்லாஹ்வை சந்திக்கின்றாரோ அவர் நரகம்தான் நுழைவார். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இதை 93வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது, அல்லாஹ்வை நம்ம சந்திக்க போகிறோம் முதலாவது. அது எப்போது? மறுமையில் நம்மை விசாரிக்க போகிறோம். அந்த விசாரணையில் அவனுக்கு சந்திப்புக்காக நான் போய் நிற்கும் போது, அந்த விசாரணைக்காக நிற்கும் போது, இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையிலே போய் அந்த சந்திப்புல நின்றோம், விசாரணையில் நின்றோம்னா நிச்சயமா நரகம்தான்.
ஆனா யார் அல்லாஹுவையே வணங்கி அவனுக்கு இணை வைக்காத நிலையில, ஷிர்கு செய்யாத நிலையில இறக்கிறாரோ அவர் நிச்சயமாக சொர்க்கம் போவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது ஹதீஸ் இது. மூன்றாவது ஹதீஸ் நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமி மேற்கோள் காட்டுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் மாத வஹுவ யதுஉ மின் தூனில்லாஹி நித்தன் தஹலன் நார். யார் ஒருத்தர் அல்லாஹ்வை விட்டு விட்டு அவனுக்கு இணை வைத்து வேறொருவரை பிரார்த்தனை செய்து துஆ கேட்டு அழைத்து கொண்டிருந்த நிலையில் இறந்து விடுகிறாரோ அவர் நிச்சயமாக நரகத்திற்குள் நுழைந்து விடுவார். அவர் போகுமிடம் நரகம்தான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரில 4497வது ஹதீஸ். இப்ப நம்முடைய ஷேக் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பை ஏற்படுத்தி ஒரு மனிதன் இறந்தால் அவன் நரகம் போவான். அல்லாஹ் உடைய கட்டளைகள்ல அவன் தௌஹீதை, இபாதத்தை, அவனையே வணங்க வேண்டும் என்கிற கட்டளையை ஏவி ஷிர்கை தடுத்திருக்கிறான் என்பதைத்தான் நம்முடைய ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த நூலுடைய ஆசிரியர் வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள் என்கிற இந்த ஆயத்தின் மூலம் ஆதாரமாக முன்வைக்கிறார்கள். இது அல்லாஹ் தன்னை வணங்க வேண்டும் என்று ஏவி இருக்கிறான், தனக்கு இணை வைப்பதை தடுத்திருக்கிறான். இதில் வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்க வேண்டும் என்று தெளிவான கருத்து இதில் அடங்கி இருக்கிறது. அப்போ இபாதத்துனா அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. இபாதத்து எதுவும் எதற்கும் யாருக்கும் உரியது இல்லை. இபாதானா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிறது இந்த ஆயத்துல உறுதியாகுது. எனவே எவன் அல்லாஹ்வை வணங்கவில்லையோ அவன் ஆணவம் கொண்ட ஒரு காஃபிர். ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க. ஆகவே எவன் அல்லாஹ்வை வணங்க மறுக்கிறானோ அவன் ஒரு ஆணவம் பிடிவாதம் கொண்ட காஃபிர் ஆகிவிடுவான். எவன் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடன் மற்றவரையும் வணங்குகின்றானோ அவன் காஃபிர் முஷ்ரிக்குமாக இருப்பான். அதாவது ஒருத்தன் அல்லாஹ்வை நான் வணங்க மாட்டேன்னு சொல்லி மறுக்கிறான்னா அவன் ஒரு ஆணவம் கொண்ட, அதை ஒரு நாத்திகத்தனம் கொண்டவன். ஏன்னா அவன் மற்றதை எல்லாத்தையும் மறுத்துட்டான், அல்லாஹ்வையும் மறுத்துட்டான், நாத்திகம் தானே அவன். அப்ப இந்த நாத்திகர் எப்படிப்பட்ட காஃபிர்னா, இவன் இந்த நிராகரிப்பாளன் ஒரு ஆணவம் கொண்ட நிராகரிப்பாளன். சரியா? இன்னொருத்தன் இருக்கிறான், நாத்திக கொள்கை இல்லை, அவன் வந்து கடவுள் ஒருத்தன் உண்டுன்னு நம்புவான், ஆனா அல்லாஹ்வை வணங்குவதோடு அவன் மற்றதையும் வணங்குவான். அப்படின்னா என்ன? இறைவனையும் வணங்குவேன், இறைவன் அல்லாத படைப்புகளை வணங்குவேன், இங்கேயும் நான் இபாதத் செய்வேன், அங்கேயும் நான் பிரார்த்தனை செய்வேன், அவங்கள்ட்டையும் கேட்பேன், இப்படின்னு ஒருத்தன் இருக்கிறானா இவன் காஃபிராவும் இருக்கிறவன், இவன் ஒரு முஷ்ரிக்காவும் இருக்கிறவன். காஃபிர்னா அல்லாஹ்வை நிராகரித்து விட்டவன் அர்த்தம், முஷ்ரிக்னா அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டவன் அர்த்தம். அப்போ இவன் ஷிர்க்கும் செய்து கொண்டு இணை வைக்கக்கூடியவன்.
எவன் அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறானோ அவன்தான் தூய்மையான முஸ்லீம் ஆவான். அவன்தான் முவஹீத், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தௌஹீதுடைய மனிதன், முவஹீத், தூய்மையான முஹ்லிஸ், இஹ்லாஸோடு அல்லாஹ் வணங்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருப்பான். ஷிர்க் ரெண்டு வகைப்படும். பாருங்க, இதை சுருக்கமா இங்க பார்ப்போம், ஏன்னா இந்த பாடத்தை எனக்கு முடிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். பெரிய ஷிர்க், சின்ன ஷிர்க் ஷேக் உசைமின் குறிப்பிடுறாங்க. முதலாவது அஷ்ஷிர்குல் அக்பர், அதுதான் பெரிய ஷிர்க். எப்படி? பொதுவாக ஷரியத் எவற்றை ஷிர்க் என்று கூறியிருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய மார்க்கம் எதையெல்லாம் ஷிர்க்குன்னு தெளிவாக ஷரியத் சொல்லி இருக்கிறதோ அவை அனைத்தும் பெரிய ஷிர்க். அது ஒருவனை அவனுடைய மார்க்கத்தை விட்டு வெளியேற்றிவிடும். தெளிவா இது ஷிர்க்குன்னு சொல்லப்பட்டு, சரியா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற நேரடியாக அது இருக்கும்போது, அல்லாஹ் அல்லாதவற்றை பிரார்த்தனை செய்கிறார் ஒருத்தர், அது ஷிர்க்குன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட ஷிர்க்குகள் நேரடியாக அல்லாஹ் அல்லாததை வணங்குறது, இப்படிப்பட்ட ஷிர்க்குகள் பெரியவை. இது ஒரு மனிதனை இஸ்லாமை விட்டு வெளியாக்கிடும். அதான் அவன் வெளியே போயிடுவான்னு அர்த்தம், முர்த்ததாயிருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம எல்லாம். இரண்டாவது வகை அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய வகை ஷிர்க். இது என்ன அப்படின்னு கேட்டா, சிறிய ஷிர்க் என்றால் ஷரியத் ஷிர்க் என்று கூறியுள்ள சொல் செயல் அனைத்துக்கும் சொல்லப்படும். இது ஏன் சிறியது அப்படிங்கிற வகையில வரும்னா, இது வந்து சொல் செயல்ங்கிற வட்டத்துல மட்டும் இருக்கும். வார்த்தையில சில ஷிர்க் இருக்கும், சில காரியங்கள் ஷிர்கா இருக்கும். ஆனா நேரடியா அல்லாஹு அல்லாததை வணங்குறதுல வராதது நேரடியா. ஆனா அந்த செயல் அல்லது வார்த்தை ஷிர்கு செய்யக்கூடியவங்களுடையதா இருக்கும். ஷிர்கு, பெரிய ஷிர்கு செய்யக்கூடியவங்க இதெல்லாம் செய்வாங்க. அதை ஒரு முஸ்லீம் செய்தா அவர் ஒரு சின்ன ஷிர்கை செய்கிறவராம் ஆவார். நாம் இது விரிவாக பிறகு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனா வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். பெரிய ஷிர்க், ஷரியத் எதையெல்லாம் ஷிர்க்குன்னு தெளிவாக சொல்லியிருக்குதோ அதெல்லாம் பெரியது. அல்லாஹ் அல்லாத பிரார்த்தனை செய்யறது, அல்லாஹ் அல்லாதவற்றுக்கு நேர்ச்சி செய்யறது, இபாதத்துகள் அல்லாஹ் அல்லாததுக்கு இபாதத்தை செய்யறது. ஆனா சின்ன ஷிர்கு எப்படின்னு கேட்டா, சில வார்த்தைகள்ல சில செயல்கள்ல சில வகை வந்து அது நேரடியாக அல்லாஹ்வை வணங்காததா தெரிய இருந்தாலும், அல்லாஹ் அல்லாததை வணங்காததா தெரியானோ, ஆனா அதுல ஒரு இணை வைப்பு நுழையும். உதாரணத்துக்கு ஒருத்தர் ரியா, உள்ளத்துல இஹ்லாஸ் இல்லாம ஒரு இபாதத்தை செய்யறது, அல்லாஹ்வுக்கு செய்கிற இபாதத்தை தான் அவர் செய்வார், தொழுவாரு, அல்லாஹ்வை தொழுகிறதா தெரியும். ஆனா மற்றவங்கள்ட்ட அதுக்கு ஒரு பாராட்டு, ஆஹா எவ்வளவு நேரத்துக்கு தஹஜ்ஜுத் தொழுகிறாரு, எல்லாரும் மக்கள் பேசணும், எவ்வளவு நேரம் நீண்ட நேரம் சஜிதா செய்கிறாரு, மாஷா அல்லாஹ் அப்படின்னு மக்கள் பேசணும். இது ரியா இல்லையா? இது வந்து முகஸ்துதி. இதுக்கு பேர் என்ன? முகஸ்துதி. மற்றவங்க நம்மை பாராட்டணும், புகழணும், நம்மை வந்து தக்வாதாரின்னு பேசணும், நம்மை வந்து இபாத்சாரின்னு பேசணும், மற்றவங்கள்ட்ட நம்முடைய இபாதத்தை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறது. இது ஷிர்க்.
ஆனா இது ஒரு மனிதனை இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடியது இல்லை. இது சிறிய வகை. ஏன் இது சிறிய வகை அப்படின்னா, இது சில செயல்கள்ல வெளிப்படுது. இப்படி சில வார்த்தையில சில வெளிப்பட்டுரும். வார்த்தைகள் பேசும்போது அல்லாவும் நீங்களும் நினைச்சா நடக்கும் அப்படின்னு சொல்றது. இப்போ அல்லாவும் நீங்களும் சொல்லும்போது அந்த வார்த்தை எப்படி ஆயிடுச்சு? அல்லாவும் நீங்களும்னா அல்லாவும் அந்த வார்த்தையில அல்லாவையும் அவர் யாரை நோக்கி சொல்ற அவரையும் சேர்த்துட்டாரு இல்லையா? அது ஷிர்க். ஏன்னா இது சிறிய வகை, வார்த்தையில வரக்கூடிய ஷிர்க். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. புரியுதா இல்லையா? அதான் விஷயம். அப்போ சிறிய வகைங்கிறது வார்த்தையாலும் சில வகை செயல்களாலும் வெளிப்படக்கூடியது. அல்லாஹ் நினைச்சாதான் பிறகு நீங்க நினைச்சான்னு சொன்னா அது பிரிச்சுட்டோன்னு அர்த்தம். அந்த இடத்துல அல்லாஹ் தனின்னு அல்லாஹ் தான் நினைக்கணும். அல்லாஹ் நினைக்காம உங்களால் முடியாதுன்னு அர்த்தம். ஆனா அல்லாஹ் நீங்களும் அப்படின்னு சொன்னா அப்ப ரெண்டையும் சேர்த்துறதாயிடுச்சு. அல்லாஹ் நீங்களும் நாடினால் சொல்றது. அப்ப இந்த மாதிரி வகைகள் ஒருத்தரை இஸ்லாமை விட்டு வெளியேற்றி ஒரு காஃபிராக ஆக்காது. அவர் காஃபிர் அல்ல, ஆனால் அவர் அவருடைய நன்மைகளை அழிச்சுக்குவார். அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு மனிதன் சிறிய பெரிய ஷிர்க் ரெண்டை விட்டு விலகி இருக்க வேண்டும் அவசியம். அல்லாஹ் கூறி இன் அல்லாஹ் லா யக்ஃபிர் ஐயுஷ்ரக பிஹி, நிச்சயம் அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லியிருக்கிறான் அப்படின்னு ஷேக் உசைமின் இதை சொல்றாங்க. ஆகவே ரெண்டை விட்டு விலகி இருக்கணும். அறிஞர்களில் சிலர், உலமாவில சிலர் இந்த வசனத்தில் எல்லா தரத்தில் உள்ள ஷிர்க்குகளும் குறித்து எச்சரிக்கை செய்யப்பட்டு விட்டன என்று சிறிய ஷிர்க்கும் இதுல அடங்கும் என்று கூறியிருக்கிறார்கள். ஷேக் உசைமின் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான்னு சொல்லும்போது இதை உலமாக்கள் தஃப்சீர் செய்யும்போது இந்த ஆயத்தை இதுல சிறிய ஷிர்க்கு வந்துடும். ஆக எல்லா வகை ஷிர்க்கை விட்டு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஆக அல்லாஹ் மன்னிக்காத குற்றமா போயிடக்கூடாது அப்படிங்கிற பயத்துல அறிஞர்கள் இந்த சிறிய வகை ஷிர்க்கும் அல்லாஹ் மன்னிக்காத குற்றத்துல இதுவும் வந்துடுமோ அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு விளக்கி இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு தண்டனை கொடுப்பான். அப்ப அல்லாஹ் தன் நாடினால் மன்னிப்பான்னு பொதுவா ஷிர்க் அல்லாத பாவங்கள் இருக்குதுல்ல, அந்த பாவங்கள் ஷிர்க் இல்லாதனால அந்த பாவங்கள்ல அல்லாஹ் நாடினா மன்னிப்பான். ஆனா சிறிய வகை ஷிர்கா இருந்தாலும் அவன் மன்னிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டான், அதுக்கு தண்டனை கொடுப்பான்னு அர்த்தம். ஆனால் அந்த சிறிய வகை ஷிர்கு செய்தவர் காஃபிர் அல்ல, அவர் சொர்க்கம் போயிருவாரு. ஆனா தண்டனை நிச்சயமா உண்டு அப்படின்னு உலமாக்கள் இந்த ஆயத்துல சிறிய வகை ஷிர்க்கும் வந்துடலாம், தான் நாடுவோரை மன்னிப்பான் அப்படிங்கிறதுல இது சிறிய வகை ஷிர்கு வராது அப்படின்னு விளக்கி இருக்கிறாங்க அப்படின்னு உசைமின், ஷேக் சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த ஆயத்துல இந்த பாடத்துல விளக்குறாங்க.